الرحيم. عن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ألم تر آيات أنزلت الليلة لم ير مثلهن قط قل أعوذ برب الفلق قل أعوذ برب الناس رواه مسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பல முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தந்தருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலம் தர ஆயாத்தின் முன்சிலத்தில் லைலா, இந்த இரவு இறங்கிய ஆயத்துகள் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டார். இன்று இரவு இறங்கிய ஆயத்துகள் உங்களுக்கு தெரியாதா? லம் யர மிஸ்லுஹு கத்துன், இதை போன்று வேற வசனங்கள் இல்லை, இதை போன்று வேற வசனங்கள் இல்லை, அதை போன்ற ஆயத்து இன்று இரவு இறங்கியது உங்களுக்கு தெரியாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அது என்ன ஆயத்து? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்று இந்த இரண்டு அத்தியாயங்களும் இதற்கு நிகரானது இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. நிகரானது இல்லை என்று ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, இந்த இரண்டு அத்தியாயங்களும் நிறைய பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு ஆளுக்கு கண்ணீர் ஏற்பட்டது, ஒரு ஆளுக்கு சூனியம் ஏற்பட்டது, ஒரு ஆளுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டது, அல்ல இதே போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சமயத்தில் என்ன இதே போன்ற வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும், ஓதிக்கொள்ளுகிறார்கள். அது அந்த அந்த வசனங்களை எல்லாம் என்ன அதற்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் என்று பெருமக்கள் சொல்றாங்க. அதனால இதற்கு நிகரான வசனம் எதுவும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன இந்த ஹதீஸில் சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கான இதா இதா அவா இலா ஃபிராஷிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய படுக்கைக்கு நைட்டு தூங்குறதுக்கு பெட்டுக்கு போனாங்க அப்படின்னா குல்லு லைலத்தின் ஒவ்வொரு இரவும் ஜமஅ கஃபைஹி, தன்னுடைய இரண்டு கைகளையும் சேர்த்துக் கொள்வாங்க. ஜமஅ கஃபைஹி, தன்னுடைய இரண்டு கைகளையும் சேர்த்துக் கொள்வாங்க. சும்ம நஃபத ஃபீஹிமா ஃபகரஅ ஃபீஹிமா குல் ஹுவல்லாஹு அஹத் குல் அஊது பிரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி அந்த இரண்டு கரங்களையும் சேர்த்து வச்சிருந்தாங்கல்ல, அதுல ஊதி மூன்று சூறாக்களையும் ஓதுனத ரெண்டு கரங்களையும் ஊதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சும்மா எம்சஹு பிஹிமா, அந்த இரண்டு கரங்களையும் மனிஸ்ததா முடிந்த அளவுக்கு உடல் முழுவதும் தடவிக்கொள்வார்கள். மின் ஜஸதிஹி, தன்னுடைய உடலிலிருந்து முடிந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, உடல் முழுவதும் தடவிக்கொள்வாங்க. எப்தஉ பிஹிமா அலா ரஅசிஹி, அதை முதலில் தலையிலிருந்து ஆரம்பிப்பாங்க, அதற்கு பிறகு முகத்தில் தடவுவாங்க, அதற்கு முன்பகுதியில என்ன வமா அக்பல மின் ஜஸதிஹி யஃஅலு தாலிக, இப்படி முன்பகுதியில் தடவுவாங்க. இப்படியே யஃஅலு தாலிக தலாத மர்ராத், மூணு தடவை செய்வாங்க. மூணு தடவை, ஒரு தடவை ஓதி தடவிக்குவாங்க, திருப்பி ஓதி என்ன பண்ணுவாங்க. இப்படி மூணு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்பாக இந்த மூன்று சூறாக்களையும் ஓதி கையில் ஊதி உடல் முழுவதும் முடிந்த அளவுக்கு தடவி கொள்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றக்கூடிய ஹதீஸ். அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒன்று அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சலாசத்துன் மூன்று விஷயங்கள் தஹத்த அல் அர்ஷி யௌமுல் கியாமா, நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்குமா. நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே மூன்று விஷயங்கள் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன? அல் குர்ஆன், குர்ஆன் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே இருக்கும். ஏன் அந்த குர்ஆன் இருக்கிறது அப்படின்னா அல்லாஹ்வுக்கு அரிசுக்கு கீழே இருந்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்து யுஹாஜுல் இபாதுல் லஹு, தன்னுடைய அடியாருக்காக வேண்டி அது வாதாடும். அது அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டி அந்த குர்ஆன் வாதாடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். லஹருன் வ பதனுன், சாதகமாக அதை பயன்படுத்தியவர்களுக்கு சாதகமாகவும் அதை பயன்படுத்தாதவர்களுக்கு பாதகமாகவும் அது வாதாடும். அதை குர்ஆனை யாரெல்லாம் இந்த உலகத்துல கையில் ஏந்தி ஓதிக்கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு அது சாதகமாக அது அல்லாஹ்விடத்துல வாதாடும். யாரெல்லாம் குர்ஆனை தொடவில்லை, அதன்படி நடக்கவில்லையோ அவர்களுக்கு பாதகமாக அந்த குர்ஆன் வாதாடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இரண்டாவது விஷயம் அல் அமானத். அமானித அமானத்தை அப்படிங்கிறது வந்து இறை கட்டளைகள் என்று சொன்னார். அல்லாஹ் சில விஷயங்களை நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். சட்டங்களை நாம் தான் பேணி நடக்க வேண்டும்.
சட்டங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள் நமக்கு நாம் பேணி நடப்பது. உதாரணமாக உறவு முறை அப்படிங்கிற சட்டங்கள் இருக்கு இஸ்லாத்துல. அந்த உறவு முறைகளை நாம் தான் பேணி நடக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு உண்டான கடமைகளை செய்வது, உறவுகளுக்கு உண்டான கடமைகளை கடமைகளை செய்வது, கணவன் மனைவிக்குண்டான கடமைகளை செய்வது, மனைவி கணவனுக்குண்டான கடமைகளை செய்வது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்குண்டான கடமைகளை செய்வது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்குண்டான, இப்படி கடமைகள் இறை இறைவனால் நமக்கு இயற்றப்பட்ட, ஷரியத்தினால் ஏற்றப்பட்ட, அல்லாஹ்வுடைய ரசூலினால் ஏற்றப்பட்ட சட்டங்கள் நமக்கு இருக்கிறது. அந்த சட்டங்கள் நமக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அமானிதத்தை பேணி பாதுகாக்கக்கூடிய வேண்டும். அந்த அமானிதம் எங்க இருக்கும்? நாளை மறுமை நாளையில அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வர் ரஹ்மத்துன் துனாதி அலா மன். மூணாவதாக நம்முடைய உறவு முறையும் அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே இருக்குமா? உறவு முறை அதுவும் எங்க இருக்கும்? அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே. அது சொல்லுமா, அலா மன் வசலனி வசலமுல்லா. இந்த உறவு முறைகளை யார் இந்த உலகத்தில் சேர்ந்து வாழ்ந்தாரோ அவரை அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளுவான். உறவு முறை சொல்லுமா, என்னை யார் இந்த உலகத்தில் சேர்ந்து வாழ்ந்தாரோ அவர் அல்லாஹ் என்ன பண்ணுவான்? வசலமுல்லா, அல்லாஹ் சேர்த்துக் கொள்வான். அவன் கத்தானி, இந்த உறவு முறை யார் துண்டித்து வாழுகிற வாழ்ந்தாரோ கத்தாவுல்லா, அல்லாஹ் தன்னுடைய மறுமையில அவனுடைய உறவு முறையை என்ன பண்ணிடுவான்? துண்டித்து விடுவான் என்று உறவு முறை. இந்த மூன்றும் ஒரு ஆண், அமானத், உறவு முறை, இந்த மூன்றும் அல்லாஹ்வுடைய அரிசுக்கு கீழே நாளை மறுமை நாளையில் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா இந்த மூன்றும் நம்ம கையில தான் இருக்கு. இதை நாம் பேணி பாதுகாத்துக் கொண்டால் அது நமக்காக வேண்டிய சாதகமாக இருக்கும். அதை பேணி பாதுகாக்கவில்லை அப்படின்னா அது நமக்கு பாதகமாக அமைந்துவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹக்கி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவரையும்.